மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025 வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல, குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். 12 ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிலேயே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம் மனை நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் 17க்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு 4 விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
கரண்ட் பிளானட்டரி பொசிஷன், கோல்சாரங்கள் எங்க இருக்கு, எந்த பார்வையில பாக்குறாங்க, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறாங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியிலேயே பணக்காரகன், தனக்காரகன், புத்திரக்காரகன் குரு பகவான் இருக்காரு. அவர் தான் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு மிக சிறந்த பாக்கியக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அவர் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஏழாம் இடமான மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடமான பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறாரு. 11ஆம் இடமான மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மனிதன் முன்னேறுவதற்கான, சந்தோஷமாக இருப்பதற்கான அதிமுக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே இந்த குரு பகவான் பார்க்கிறது. யாருக்கு நல்லதோ இல்லையோ, உங்களுடைய ராசிக்கு கட்டாயமாக நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி இந்த மிதுன ராசியில இருந்து, குருஜி இந்த மாதிரி எங்க வீட்டுல நாங்க சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்தே பல வருஷங்கள் ஆகுது, எனக்கு ஞாபகமே இல்லை, நினைவிலே இல்லை அந்த மாதிரி சந்தோஷமா இருந்த நாட்களை மீண்டும் அந்த மாதிரி நாங்க சந்தோஷமா இருப்போமா அப்படின்னு கேட்டாக்கா, டெஃபினட்டா கட்டாயமா நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. முக்கியமா இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவான் அதிசயமான அற்புதமான இடத்துல இருக்கார். கூடவே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்காருங்க. சுக்கிரன்னா யாரு? ஒரு மனிதனுக்கு மிக சிறந்த ஒரு கற்பனை திறன், கலைகளில் நாட்டம், ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்றது, கணவன் மனைவி இடையே ஒரு இல்லற சந்தோஷத்தை கொடுக்கிறது, வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அகற்றி உங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களை சுத்தி நடக்க வைக்கிறது. இல்லைனாக்கா பிடிக்காத வேலையை கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு புதிய வேலையை தேடுறது. இந்த இடத்துல நீங்க உஷாரா இருக்கணும். இதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னாக்கா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, அந்த பொருளை கையில வச்சுக்க மாட்டாங்க, அந்த நபர் கூட பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். முகத்துக்கு நேரா மூஞ்சிக்கு நேரா பேசுற ஒரு முக்கியமான ராசி இந்த மிதுன ராசி. வச்சா குடுமி அடிச்சா மொட்டை அப்படின்ற மாதிரி பாசம் காட்டினாங்க அப்படின்னாக்கா பல மடங்கு பாசத்தை திருப்பி கொடுக்கறவங்க. துரோகம் பண்றீங்க, ஏமாத்துறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சகவாசத்தையே வச்சுக்க மாட்டாங்க, உங்களை பத்தி நினைக்க கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கூடவே இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் இருக்காரு. மூன்றாவது இடத்துல அதிமுக்கியமான கிரகம், இந்த நவ கிரகங்களின் நாயகன் கேப்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சூப்பரா அவருடைய இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்காருங்க. ஏன்னா இப்ப அவர் இருக்கிற இடம் சூரிய பகவானுடைய சொந்த வீடு சிம்ம ராசி. இன்னும் சில நாட்கள்ல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானோ ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் சூரிய பகவானோடையே சேர்ந்து உங்களுக்கு தேவையான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதீத அளவுல கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா சூரிய பகவான் கேது பகவான் கூட சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னாக்கா சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல சூரிய பகவான் அவருடைய வீட்டுல இருக்காரு. அதனால கேது பகவான் என்னதான் குட்டிகரணம் அடிச்சா கூட சூரிய பகவானை ஒன்னும் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல சூரிய பகவான் இருக்கும் பொழுது, அவருடன் புதன் பகவான் சேரும் பொழுது உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடும். குறிப்பா நீங்க வேலை செய்யற இடத்துல இதுக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் சோம்பலா இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. வேலையில ஒரு பெரிய நாட்டம் இல்லாம ஒரு சிலர் இருந்திருப்பாங்க. என்னடா வாழ்க்கை, என்னடா வேலை, என்னதான் செஞ்சாலும் நம்மளுக்கு பெருசா எதுவும் கிடைக்கவே மாட்டேங்குது, எவனோ ஒருத்தன் காக்கா பிடிக்கிறான், ஜாலரா அடிக்கிறான், வேலையை சரியா செய்ய மாட்டேங்கிறான், சிரிச்சு மட்டும் பேசுறான், அவனுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேரு நினைச்சிருக்கீங்க, என்கிட்டயும் சொல்லி இருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல மாறுங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவானும் சூப்பரா இருக்காரு, லாபத்தை கொடுக்கக்கூடியவர், உங்களுடைய வருமானத்தை பல மடங்கா பெருக்கக்கூடியவர். சூரிய பகவான் உங்களுடைய எதிரிகளை சுலுக்கெடுக்கும் சூப்பரான இடத்துல இருக்காரு. உங்களை சுற்றி காட்டாற்று வெள்ளம் போல் இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி எதிரிகளை கதிகலங்க செய்ய போகுது அப்படின்னு சொல்லாங்க. கூடவே நான்காவது இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல பூமிக்காரகன், நிலக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. அதனாலதான் நான் ஏற்கனவே சொன்னேன், நிலம், மனை, சொந்தமா வீடு வாங்குவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னாக்கா நான்காம் இடம் என்பது சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம். உங்களுக்கு தேவையான சுகத்தை கொடுக்கணும் இல்ல? நீங்க என்னதான் கோடி கணக்குல சம்பாதிச்சா கூட சரிங்க, சொந்த வீடு இல்லாம ஒரு வாடகை வீட்டுல நீங்க இருக்கீங்க அப்படின்னாக்கா மனசுல ஏதாவது ஒரு விஷயம் குத்திக்கிட்டே இருக்கும். சொந்தமா நம்ம எப்படா வீடு வாங்குறது, நம்மளுக்குன்னு சொல்லிட்டு எலி வலையா இருந்தா கூட தனி வலையா ஒண்ணு அமைச்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பதுண்டு. அதுல முக்கியமான ராசி நீங்க. உங்களுக்கு நல்லது செய்யவே சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல நிலங்களின் அதிபதி, வீடுகளின் அதிபதியான செவ்வாய் பகவான் இருக்காரு. அவர் உங்களுக்கு தேவையான வாஸ்து சப்போர்ட்டையே கொடுக்க போறாரு. நீங்க ஏதோ இடம் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க அப்படின்னாக்க நேரா போய் பாருங்க. கையில காசு இருக்கு இல்ல அதை பத்தி கவலையே வேணாம். நேரா போய் பாருங்க, ஒரு 5-6 இடத்தை பாருங்க. அந்த இடம் உங்களை அழைக்கும். அந்த இடத்துக்கு உங்களை புடிச்சு போச்சு அப்படின்னு வச்சுங்களேன், நீங்க பணத்தை தேடுறீங்க, லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி இருக்கு, ஆனா பணம் ஒரு இடத்துல தடைப்பட்டு இருக்கு அப்படின்னாக்கா அந்த தடைப்பட்ட இடம் ஒரு டேம திறந்து விட்டா வர்ற தண்ணி போல சர்ன்னு பீச்சிக்கிட்டு அடிக்குங்க. பணமழை பொழியும் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய காட்டுல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை, பெருசு பெருசா நினைக்க வைக்கிறது, செய்ய வைக்கிறது, வாங்க வைக்கிறது அப்படின்னு கூறக்கூடிய ராகு பகவான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து மற்றும் தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9வது இடத்துல இருக்காருங்க. கூடவே குரு பகவானுடைய பார்வை ராகு பகவான் மேல படுது. அவர் ஒரு அசுர கிரகம், ராட்சச கிரகம், எதையாவது எப்படியாவது உங்களுக்கு பிடிச்சி இழுத்து கொடுத்துருவாரு. அதனால நாலு இடத்த போய் பாருங்க. கட்டாயமா உங்களுடைய எண்ணம் இந்த காலகட்டத்துல சொல்லாகும், சொல் செயலாகும், செயல் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாங்க. 10வது இடத்துல கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல கர்மகாரகன், தொழிற்காரகன் என்று கூறக்கூடிய சனி பகவானே இருக்காருங்க. இப்ப ஏற்பட்ட சூழ்நிலையில சனி பகவான் உங்களுடைய தொழிலை முன்னேற்றாமையா விட்டுருவாரு. கட்டாயமா முன்னேறுங்க. நீங்களே பாருங்களேன், உங்களை சுத்தி இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப் சுறுசுறுப்பா துடி துடிப்பா உங்களை இயங்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் அடிப்படையில கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை செஞ்சு கொடுக்க போகுது. குறிப்பா செவ்வாய் பகவான் 4வது இடத்துல இருக்கிறாரு அப்படின்னாலே இடம், மனை, நிலங்கள் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்னதான் ஆரம்பத்துல உங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆகல அப்படின்னா கூட 2-3 முறை நீங்க ஸ்டெப் எடுக்கிறீங்க, எஃபோர்ட் போடுறீங்க அப்படின்னாக்கா அந்த அதிர்ஷ்டம் உங்களை சுத்தி ஆர்ப்பரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. ரொம்ப தூரத்துல நீங்க இருக்கீங்க, உங்களுடைய பேரண்ட்ஸ் வேற எங்கேயோ இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்க உங்களுடைய பேரண்ட்ஸ, குறிப்பா உங்களுடைய தாயை நேரா போயிட்டு பார்ப்பதற்கான ஆசை ஏற்படும். அவங்கள பற்றின சிந்தனைகள் அடிக்கடி மேலோங்கும். நேரா போய் பார்த்துட்டு வந்துடுறது கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், படிப்புல நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பீங்க. சொந்த வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் நன்றா சூப்பரா அட்டகாசமா தூளா லவ்வபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஆவணி மாசம் 15ஆம் தேதிக்குள், செப்டம்பர் மாதம் முதல் வாரத்துக்குள்ள காதல்ல வெற்றி, காதல் திருமணத்துல போய் முடிகிறது. நீங்க வீட்டுல பேசணும், பெர்மிஷன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் அட்லீஸ்ட் ஒரு 50% சக்சஸ் ஆகிறது. திருமணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க இளைய பருவத்துல இருக்கிறவங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு, முக்கியமா முதல் முறை திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்களுக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கும், புதிய வரன்களை பார்ப்பீங்க. அப்படி நீங்க பார்க்கும் பொழுதே குரு பகவான் ஆப்போசிட்ல இருக்கிற வரன்களின் மனசை டபுக்குன்னு புடிச்சு இழுத்து உங்க கையில கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா அதற்கான காலகட்டம் தான் இது. தயவு செஞ்சு இந்த டைமை நீங்க மிஸ் பண்றாதீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதால வாழ்க்கை துணையை உறுதி செய்யும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. கணவன் மனைவி இணைந்து வெளியூர் பயணங்கள் செல்லும் யோகம் உண்டாகும். முக்கியமா இந்த ரிலேஷன்ஷிப்ல, லவ்ல, காதல்ல இருக்கிறவங்க தன்னுடைய துணையுடன் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும்ன்ற ஆசை இருக்கும். பேசுங்க, வருமானத்துக்கான வழியை தேடுறதையும் மறக்காதீங்க. அரசாங்க வேலைக்காக காத்து இருக்கிறவங்க, அரசாங்க தேர்வுகள் எழுதிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுடைய தகுதிக்கேற்ப, திறமைக்கேற்ப அரசாங்க வேலை, அரசாங்க யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ஓகே, அரசாங்க வேலை, அது என்னங்க அரசாங்க யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துல பட்டா வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயம், அரசாங்கத்துடைய உதவி தொகைக்காக நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சப்சிடிக்காக மானியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அவைகள் நடக்க ஆரம்பிக்கும் ஒரு யோகமான மாசமாக இந்த மாசத்துல நீங்க ஒரு பிள்ளையார் சுழிய வைப்பீங்க. அரசு தொடர்பான அனுமதிகள், சுப விஷயங்கள் நடக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. முக்கியமா மிருகசீரிஷத்தின் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரையின் 4 பாதங்களும், Punarpoosam நட்சத்திரத்தின் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்கள் ஆகிய 9 பாதங்களும் 3 நட்சத்திரங்களும் உடைய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பாராட்டுகள் பல இடத்துல இருந்து வந்து சேருங்க. அது நீங்க படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறீங்க, அதுக்காக ஏதாவது அவார்டு ரிவார்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய அசோசியேஷன்ல முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னாலும் சரி, ஏதாவது கிளப்ல இருந்து உங்களை கூப்பிடுறாங்க, உங்களுக்கு பாராட்டு அறிவிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்று அல்ல 2-3 படிக்கட்டுகள் மேலே முன்னேறும் காலகட்டமா அமையுங்க.
நீங்க பேசும்போதே அப்படியே தேன் தடவிய வார்த்தைகள், ஹனி கோட்டட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி பேசுவீங்க. அந்த பேச்சின் மூலமா பலருடைய மனசை கவர்வீங்க. நிறைய பேர்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். அதுவே அரசு தொடர்பான பணிகள்ல உங்களுக்கு சாதகமான போக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை சுத்தி இருக்கிற எதிர்ப்புகள் அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்போட நீங்க பிசினஸ் செய்றீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத சந்தேகம், நம்பிக்கையின்மை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. உங்களுடைய கணக்கு வழக்குகளை வாரம் ஒரு முறை மறக்காம பாத்துக்கோங்க. அது பார்ட்னர்ஷிப்குள்ள இருக்கிற பாண்டிங்க மெயின்டைன் பண்ண உதவும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஏதாவது ஒரு ப்ராஜெக்டாக போறீங்க, யாராவது பார்க்க போறீங்க, யாராவது மீட் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு வீண் அலைச்சலா தோணும். ஆனா முடிவுல எதிர்பார்த்தபடி காரியம் உங்களுக்கு கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். கூட வேலை செய்யறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்க. முக்கியமா இந்த மாசம் விருது, பட்டம், பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கெல்லாம் மேலோங்கும் காலகட்டமா அமையும். புதுசு புதுசா சேமிப்பு திட்டத்துல சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நகைச்சுவையுடன் பேசி மற்றவங்களை நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதெல்லாம் இல்லைங்க, நம்மளுக்கு எல்லாம் காமெடி எல்லாம் வராது அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல வருங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, அதை தைரியமா தில்லா இறங்கி வேலை செஞ்சு அதுல நன்மையை பெறுவீங்க. அதே நேரம் போட்டி பந்தயத்துல ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்லா இருக்கிறது, அதை அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னாக்கா அதை அவாய்ட் பண்றது உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நல்லா இல்ல. ஆனா அடுத்த மாசம் செப்டம்பருக்கு பிறகு சூப்பரா இருக்குங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரம் போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில எப்படியோ வீட்டுல நல்ல பெயர் நீங்க வாங்குவீங்க. உங்க வீட்டுல உங்களுக்கோ உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ திருமண சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒரு சிலருக்கு டயர்ட் ஆகும், இருந்தாலுமே உங்களுடைய தெய்வ பலத்தால நீங்க சோர்வடையாம வேலை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல பெருமாளை வணங்கி துளசி மாலை சாத்தி வர கடன் பிரச்சனைகள் தீரும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் இந்த மாசத்துல அப்படின்னு பார்த்தாக்க புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் மாசத்தை பொறுத்த வரைக்கும் 10, 11. அதிர்ஷ்டமான தினங்கள் செப்டம்பர்ல 3 மற்றும் 4. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 5, 6 மற்றும் 9 கூட இதனுடைய கூட்டு எண்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான அதிர்ஷ்டமான நம்பர்களா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா பச்சை, மஞ்சள், லைட் ப்ளூ அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.